மீனுக்கு மசாலா எல்லாம் போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் மட்டும்தான் சாப்பிடுவீங்களா? புரட்டாசி முடிஞ்சு நாங்களும் சாப்பிட மாட்டோம். இதையெல்லாம் அப்படியே ஒரு மிக்ஸு. இதில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் மிக்சிங்கு, அப்புறம் கொஞ்சம் கோகோனட் மில்க்கு, தேங்காய் பால், அது கொஞ்சம் லைட்டாக அப்படியே மில்க் எடுத்துகிட்டு அது லாஸ்ட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, இது என்ன மீனுன்னு சொல்லவே இல்லை. இது வந்து நாட்டு கெண்டை மீன். இது வந்து குழம்புக்கு தலை வாலெல்லாம் போட்டு குழம்புக்கு. வாங்க குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். என்ன தாளிக்கிறதுக்கு அப்படின்னாக்கா வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை. மேக்ஸிமம் நான் வந்து மீன் குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போடுவேன். தக்காளி, அவ்வளோதான். சட்டி வச்சாச்சு. நெக்ஸ்ட் இதில் என்ன போடுறேன் அப்படின்னா, நிறைய பேர் அது என்னப்பா அது மீன் குழம்புக்கு வந்து கடுகு போடுறீங்க, வெந்தயம் தான் போடணும். அது என்ன மீன் குழம்புக்கு கடுகு போடுறீங்க, பிரியாணிக்கு கடுகு போடுறீங்க? நான் சொன்னேன்ல வடகம், இதான் அந்த வடகம். அட மீன் குழம்புக்கு போட்டால் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ஊரே வந்து கமகமா கமகமா கமகமானு மணக்கும். கொஞ்சம் போட்டால் போதும், ஸ்மெல் மட்டும் அப்படி இருக்கும். அவ்வளோதான். என்னோட சமையல் பார்த்துக்கோங்க. இது வந்து கிராமத்து ஸ்டைலில் நான் சமைக்கிறேன். எதுவுமே சரி, பிரியாணியாக இருந்தாலும் சரி, நம்ம எந்த குழம்புக்குமே சரி, நம்ம அந்த வதக்குறதுல தாங்க இருக்குது டேஸ்ட்டே. இன்னும் நல்லா வதக்கணும். இது வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கணும், லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜுக்கு வதக்கிட்டேன். அடுத்து குழம்பு அதில் ஊற்றுற வேண்டியது தான். குழம்புக்கு என்னென்ன ஆட் பண்ணணும்னா தேவையான அளவுக்கு மீனுக்கு எவ்வளோ அந்த அளவுக்கு புளி, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி. மீன் குழம்புக்கு தனியாக மசாலா பொடியெல்லாம் கிடையாது. குழம்புக்கு நம்ம எல்லாத்துக்குமே அதில் ஆட் பண்ணலாம். அந்த மாதிரி நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஓன் ப்ரிப்பேர் தான் அந்த மசாலா படி. காரத்துக்கு வேணால் கொஞ்சம் லைட்டாக சில்லி தூள், இதையெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி தான் தாளித்து இதில் கொட்டியிருக்கேன். அடுத்து நம்ம மீன் பொரிக்கலாம்.
இந்த குழம்பு வந்து எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நான் கொதிக்க விட்டுருவேன். அதுக்குள்ளே வீட்டில் உள்ள எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுவேன். ஆஃப் அன் ஹவர் ஆகி போச்சு. பான் வச்சுட்டேன். அடுத்து நம்ம மீன் பொரிக்கலாம். வாங்க எல்லாம் சாப்பிட வாங்க. புரட்டாசியில் எல்லாம் நான்வெஜ்ஜாக சாப்பிட்டுட்டு எங்களை வெறுப்பேற்றுனீங்கல்ல? ம், நாங்கள் இப்போ வெறுப்பேற்ற மாட்டோமா? நாங்களும் வெறுப்பு ஏற்றுவோம். வாங்க வாங்க எல்லாம், உங்களை மாதிரியெல்லாம் இல்லை, நிறைய சாப்பிட்லாம் வாங்க. மீன் பொரிச்சிட்டே இருக்கேன், வாங்க சாப்பிட்லாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணணும். என்னோடய ஸ்டைல்ப்பா. ஓகே, என்னோடய ஸ்டைல் பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் போட்டுக்கலாம். ஓகே, ஊரே கமகமக்க வீடே மணமணக்க சங்கரி வீட்டில் மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு வாங்க எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு குதூகலமாக கும்மி அடிக்கலாம். ஓகே, எல்லாம் சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான். ஒரு ஃபைனலி ஒரு ஃபைவ் மினிட்ஸு சிம்மில் போட்டு ஒன் ஹவருக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிட்ணும் மீன் குழம்பு மட்டும். ஏன்னா வச்சதுமே சாப்பிடக்கூடாது. ஓகே, ரைஸு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பொரிச்ச மீன் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், வாங்க சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம். ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்திருக்கேன். மொபைல் வேறு கீழே விழுந்துருச்சு. பார்த்து லைக்கை போடுங்க, ஷேரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.